Savukku Sankar அவர்கள் வந்து சென்ட்ரல் பிரிசனுக்கு உள்ளே போகையில் நல்லா ரெண்டு கையும் வீசிட்டு ஆரோக்கியமாக தான் நடந்து போயிருந்தார். ஆனால் இன்றைக்கி நான் வந்துட்டு சவுக்கு சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்ற போது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குது. என்னென்னா, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கப்புறம் நைட்டு ரிப்ப அவரை வந்து ஒரு ரூமில் போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு பத்துக்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில் துணியும் உடம்பு கையில் காலில் எல்லாம் துணியை சுற்றி பிளாஸ்டிக் பைப்பில் அடித்து அதில் வந்து அவரோட ரைட் ஹேண்ட் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அதில் பிளாஸ்டிக் பைப்பில் அவங்க வந்து துணி சுற்றி அடித்ததுக்கான காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கை உடஞ்சிடக்கூடாது. ஏன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அவர் கை ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் ஜிஹெச்சில் எடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்டும் இருக்குது. பிரிசனுக்குள்ளே போகிற சென்ட்ரல் பிரிசனுக்கு முன்னாடி போகிற மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அவர் ஆரோக்கியமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்கு. கை உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அதையும் மீறி அவர்களுடைய அடியில் ரொம்ப பலமாக விழுந்ததுனால ரைட் ஹேண்ட் ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆயிருக்கு.
போட்டார் பாருங்க ஒரு கம்பி கட்டுற கதை. ஐயோ, சவுக்கு சங்கரை வந்து பதினஞ்சு பத்துக்கு மேற்பட்ட வார்டன். வார்டன்னு ஏன் சொல்கிறாருன்னா, உள்ளே வந்து போலீஸ் கிடையாதுன்ற மாதிரி, போலீஸ் செய்யலைன்ற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து நம்ம மகாநதி இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துருக்கோம்ல, வட சென்னை, அதாவது வார்டன் தான் வந்து உள்ள எல்லாம் மேட்டர்லாம் செய்வாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து இல்லை இனி வார்டன்னா போலீஸை தான் சொல்கிறாரா அதுவும் தெரில. சரி, யார் வேணால் இருந்துட்டு போட்டோம், கவர்மெண்ட்டுக்காக வேலை செய்கிறவங்க, கவர்மெண்ட்டுக்காக வேலை செய்கிற ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஆளுங்க. அதாவது தமிழ்நாடு போலீஸ் வந்து அவ்வளோ கேவலமாக வாங்க போச்சு. பத்து பேர் அங்கே வேணும் சவுக்கு சங்கர் அடிக்கிறதுக்கு. ஒரு ஆள் அடித்தாலே அந்த ஆள் செத்துருவாங்க. ஒரு ரெண்டு அடி அடிச்சா அவள் தான் அவன். அவரே பாவம் ஏதோ அந்த இந்த புல்தடிக்கு பயில்வான்னு அந்த காலம். இப்போ சொன்னால் அது வந்து பாடி ஷேமிங் ஆகிடும். ஆனால் வந்து கமெண்ட்ஸில் வந்து பலரும் பலதை பலரை பற்றியும் பலதும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீடியோவில் வந்து அப்படி பேசணுன்னா அது வந்து பாடி ஷேமிங் ஆகி போயிடும். சொல்ல முடியாது. ஒரு வேளை யாராவது அடிச்சிருக்கலாம், அவங்களுக்கு வந்து பர்சனலாக திமுகவை பிடிச்சிருந்துருக்கலாம், இல்லை வந்து யாரையாவது இவர் தப்பாக பேசுனது அவங்களுடைய ஆளாக இருந்திருக்கலாம். யாராவது ஒரு ஆள் வந்து ஏய் நீ பெரிய பருப்பாணி அப்படின்ட்டு சும்மா அப்படி கை வச்சிருக்கலாம், அவ்வளோதான் போச்சு. ஒன்றா பதினஞ்சு பேர், பத்துக்கும் மேற்பட்ட. இந்த வக்கீலை பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருக்கிறாரு, அப்படி கொஞ்சம் ஒரு ஒரு மார்க்கமாக தான் இருக்கார். எப்படி அவர் வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ணுறாரு, ஏதோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்களாம், கோர்ட்டு வந்து அதுக்கு ஏதோ ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்ட்டு போயிட்டார். ஆனாலும் என்னால் நம்ப முடியாத ஒரே விஷயம், பதினஞ்சு பத்துக்கும் மேற்பட்ட வார்டன் போலீஸ் வந்து கண்ணை கட்டி, அதுவும் ஆளுக்கு வந்து இவரை கண்ணை கட்டி ஒரு ரூமில் இருட்டறையில் கண்ணை கட்டி, இருட்டறையில் அப்போ அவங்களுக்கு எப்படிங்க கண்ணு தெரியும்? அதில் வேறு பைப்பில் வந்து துணி சுற்றி போலீஸ் வந்து மிளகா பொடி போட்டாங்க, போலீஸ் வந்து இப்படி பண்ணிட்டாங்க, பெப்பர் ஸ்ப்ரே அடித்தாங்க, போலீஸ் வந்து அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க. ஐயோ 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 கடவுளே. ஆனால் இந்த போலீஸ் படுற பாடு இருக்கு பாருங்க. ஏங்க ஒன்றுமே செய்யாமல் ஏதாவது செய்துட்டு அசிங்கப்பட்டால் கூட பரவாயில்லைங்க. இப்போ வந்து ஒருத்தன் கற்பழிக்கிறான், இப்போ ஒருத்தன் ஏதோ ஒருத்தன் ஒரு கொள்ளை அடிக்கிறான், ஒரு செயின் இருக்கிறான், அவன் வந்து ஏதோ செய்துட்டு அவன் அக்யூஸ்ட் ஆகிறான்னு வைங்க. இவங்க வந்து ஒன்றுமே செய்யாமல் கூட இவங்களை வந்து இந்த மாதிரி ஆளுங்க அக்யூஸ்ட் ஆக்கிடுவாங்க. அப்படியே கை வந்து அப்படியே உடஞ்சி அப்படியே அவர் வந்து கை வீசி வீசி போனாராம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வேற ஒரு இது பார்த்தோம், அந்த டிடிஎஃப் வாசன்ற அந்த பையன் வந்து கை உடஞ்சிச்சு அப்படின்ட்டு ஸ்டான்லியில் அவர் போய் கட்டு போட்டுன்னு அவர் ஸ்டான்லி உள்ளே போவார். வெளியே வரும்போது யாரும் இல்லைன்ட்டு கட்டை வந்து கையில் பிடிச்சின்னு கை வீசி வீசி நடந்து வந்தார். ஒரு டிடிஎஃப் வாசனே வந்து அவ்வளோ தூரத்துக்கு பொய்யான விஷயம் செய்யும்போது Savukku Sankar செய்ய மாட்டாரா அப்படின்ற மாதிரி வேலையில் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. <laughs> என்ன வாழ்க்கடா இது, இப்படியாப்பா சொல்லுவீங்க. பதினஞ்சு பத்துக்கும் மேற்பட்ட ஏதோ ஒரு ரெண்டு பேர் அடித்தாங்க, ஒரு மூணு பேர் அடித்தா மூணு பேர் அடிச்சு ஒரு ஆள் அடித்தாலே ரெண்டு அடி அடித்தா அவ்வளோதாங்க. ஏன் பைப்பில் வந்து துணி சுற்றி அடிக்கிறதுன்றது இதெல்லாம் ஏதோ கொஞ்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பையன் கொஞ்சம் ஒரு நல்லா இருக்கிற இவர் ஒரு நாளைக்கு ரெண்டு கட்டு பீடி அடிப்பாருன்ட்டு முன்னாடி அவர் ஜெயிலே வந்து அவர் ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணிக்கிறாரு. எனக்கு வந்து ஸ்மோக்கிங், நான் செயின் ஸ்மோக்கர், எனக்கு பீடி வேணும் அப்படின்ட்டு. அவ்வளோ ஸ்மோக்கிங் பண்ணக்கூடிய ஒரு ஆள், அது கஞ்சா அடிப்பாருன்னு வேறு சொல்கிறாங்க, பலரும் சொல்கிறாங்க. அது நான் நான் டைரெக்டாக பார்க்கல. அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வார்டன் வந்து அதுவும் கண்ணை கட்டிட்டு, அதாவது அந்த சீன் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக இருக்கும். ஆனால் எனக்கு இதை கேட்கும்போது வேற ஒரு வடிவேல் இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இவ்வளோ அடி வாங்கிட்டு கூட இவன் கண்ணு மாதிரி நிற்கிறானே, இவன் ரொம்ப நல்லவன் போல இருக்குப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலேயே அடித்தாங்களான்றது எனக்கு தெரியல. உண்மையிலேயே அடிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தோணலை. உண்மையிலேயே அடிச்சிருந்தாங்கன்னா அது வந்து கண்டனத்துக்குரிய விஷயந்தான். அதுக்கு வந்து அது வந்து எப்படியும் வெளியே வந்துடும் அந்த நியூஸுன்றது. இது எனக்கு இந்த பேச்சு கேட்கும்போது எனக்கு என்னமோ இது உடான்ஸ் உடான்ஸ் விடுற மாதிரி தான் இருக்குது. பத்துக்கும் மேற்பட்டவர்கள், ஓ my God. அதாவது இப்போ வந்து எல்லா டவுட்டுமே திமுக மேலே தான். திமுக மேலே இவ்வளோ டவுட் இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுவாங்களா, அடித்து இவருடைய கை உடையிற அளவுக்கு? அப்போ இது யாரோ ஆப்போசிட் பார்ட்டி கூட பண்ணியிருக்கலாம், திமுக வேண்டாதவங்க கூட வந்து ஜெயிலுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வேலை கூட பண்ணியிருக்கலாம். எப்படி வேணா இருக்கலாம். இது உண்மையிலேயே நடந்திருந்தா, எனக்கு என்னமோ இது நடந்த மாதிரி தெரியல. பத்துக்கும் மேற்பட்டவர்கள், ஓ my God.